இது போல் ஒரு சின்ன துண்டு இஞ்சியாக நாலு துண்டு இஞ்சி, ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், இதை பத்து போல் வெள்ளைப்பூண்டு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன். இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். ஒரு கிலோ கண்ணாடி பாறை மீன் எடுத்து இந்த மாதிரி வறுவலுக்கு சின்ன பீஸாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா எடுத்துக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கலாம். தேவையான உப்பு. இப்போ இதை கலந்துருவோம். இப்போ மீன் இதில் தடவிடுவோம். மீனுக்கு மசாலா தடவியாச்சு. ஒரு அரை மணி நேரம் கிட்ட இது ஊறட்டும். மீன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ மீன் வறுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. மீன் பொரிச்சுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுடலாம். மீன் வந்து நல்லா பொரிச்சாச்சு, எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ மீன் வறுவல் செஞ்சாச்சு.